என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும்.
ஹஹ ஹஹ ஹலாலலா ஹஹ ஹஹ ஹலாலலா ஹஹ ஹஹ ஹலாலலா.
வணக்கம் நண்பரே. என்ன அப்படி பார்க்கறீங்க? நான் தான் உங்கள் கற்றல் பேழை. வழக்கமா ஏதாவது கற்றல் விளைவை நோக்கமா கொண்டு ஒரு செயல்பாட்டை உருவாக்குவோம். அதை குழந்தைங்க கிட்ட செயல்படுத்துவோம். கற்றல் அடைவு பெறாத குழந்தைகளுக்கு வேறு சில பயிற்சிகளை கொடுக்கவோ அல்லது மீண்டும் கற்பிக்கவோ செய்வோம், இல்லையா? ஆனா ஒரு செயல்பாட்டை செய்யும்போது உங்களுக்குள்ள இருக்கிற ஆராய்ச்சியாளரை வெளியே கொண்டு வர்றதுக்கு தான் நான் உருவாக்கப்பட்டிருக்கேன். ஒரு குறிப்பிட்ட கற்றல் விளைவை நோக்கி நகரக்கூடிய செயல்பாட்டை வகுப்பறையில செயல்படுத்த எப்படியெல்லாம் திட்டமிடலாம்? திட்டமிட்டது போல அந்த செயல்பாடு நடந்ததா? எந்தெந்த இடங்கள்ல வெற்றி பெற்றது? எந்தெந்த இடங்கள்ல தோல்வி அடைய வாய்ப்பு இருக்கு? அந்த வாய்ப்பை எப்படி வெற்றி வாய்ப்பா மாற்றலாம்? வகுப்புல இருக்கிற அத்தனை குழந்தைகளும் இந்த செயல்பாட்டுல ஆர்வத்தோடு ஈடுபட்டாங்களா? ஒருவேளை இல்லைன்னா அவங்க ஆர்வத்தை என்னென்ன உத்திகளை பயன்படுத்தி தூண்டலாம்? இவை போன்றவற்றை நீங்க உற்று நோக்கவும் ஆய்வு பண்ணவும் போறீங்க. அதற்கான வழிகாட்டலை தான் நான் தரப்போறேன். இப்ப சொல்லுங்க, நீங்க ஆராய்ச்சி பண்றதுக்கு நான் உங்களுக்கு உதவுறேன் தானே?